பெரிய பாம்புகளை விட குட்டி பாம்புகள் கொடியவை ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பாம்புகளை ஆன்மீகத்துடன் தொடர்பு படுத்தி பார்ப்பதால் தான் காலங்காலமாக அவற்றை பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகிறது. அந்த வகையில் நல்ல பாம்பு, பூநாகம், வெள்ளை நாகம் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். நல்ல பாம்புகள் வந்து எலாபிடே குடும்பத்தை சேர்ந்தவை. உலகம் முழுக்க நல்ல பாம்புகள் காணப்பட்டாலும் உண்மையான இட்ரோ கோப்ராக்களில் முப்பத்தி எட்டு வகைகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் காணப்படும் ஸ்பெக்டிக்கல் கோப்ராவின் கூட்டு பின்புறம் இரண்டு வட்டம் போன்ற அமைப்புடன் கண்ணாடி போல காணப்படுவதால் தான் இத்தகைய பெயர் பெற்றுள்ளதா. இரண்டு வட்டங்களை இணைக்கும் நாமம் போன்ற அமைப்பு உள்ளதால் ஆன்மீகத்துடன் அதிகம் தொடர்புடையதாக பார்க்கப்படுகிறது. கூட்டுக்கு பின்புறம் உள்ள இரண்டு கருப்பு வட்டமும் முன்புறம் இரண்டு கருப்பு புள்ளிகளும் இருப்பதால் தான் இரண்டு பக்கமும் கண்கள் இருப்பதாக இதனை வந்து தாக்க வரக்கூடிய உயிரினத்தை வந்து குழப்பும் விதமாக நல்ல பாம்புகள் அமைய பெற்றுள்ளது. இத்தகைய அமைப்பு இல்லாமலும் பாம்புகள் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று தசம் மூன்று அல்லது நாலு தசம் ஒன்பது அடி நீளம் வரை வளரும் ஸ்பெக்டகில் கோப்ரா வெளிர் மஞ்சள், அடர் பிரவுன் மற்றது கருப்பு நிறத்தில் காணப்படுகிறது. எலிகள், தவளைகள், தேரைகள், சிறிய பறவைகள் ஆகியவை இவற்றின் உணவுகளாக உள்ளன. அரிதான நேரங்களில் மட்டுமே சிறிய பாம்புகளை இரையாக நல்ல பாம்புகள் எடுத்துக்கொள்ளும். ஆண் நல்ல பாம்பும் பெண் நல்ல பாம்பும் இணைந்து இனப்பெருக்கத்தில் வந்து ஈடுபடும். பெண் நல்ல பாம்பு வந்து பத்து தொடக்கம் பதினஞ்சு முட்டைகள் வரை இடும். அறுபது தொடக்கம் எழுபது நாட்கள் கழித்து தான் முட்டையில இருந்து பாம்பு வெளியே வரும் வரை பெண் நல்ல பாம்புகள் முட்டையை வந்து பாதுகாக்கும். முட்டையில இருந்து வரும்போதே பாம்புகள் தன்னை தற்காத்து கொள்ளும் விதமாகத்தான் நன்கு வளர்ச்சி அடைந்த நச்சு பற்கள் வந்து நச்சு பைகளுடன் பார்த்தீங்கன்னா வெளிவருமாம். பெரிய பாம்புகள் தன்னை தாக்க வரக்கூடிய மிருகத்திற்கு ஏற்ற வகையில் நஞ்சை வெளியிடும். ஆனால் வந்து சிறிய பாம்புகள் ஒரே நேரத்தில் அனைத்து நஞ்சையுமே வெளியேற்றும் என்பதால் தான் இவை வந்து மிகவும் ஆபத்தானவை. கொடூரமான விஷத்தை கக்கி உயிரிழப்புகளை ஏற்படுத்தும். நல்ல பாம்புல உள்ள நல்லது என்பதற்கு கருமை என்பதே பொருள்படும். கருமையான பாம்புகள் என்பதே நல்ல பாம்புகள் என்று அழைக்கப்படுகிறது. நல்ல பாம்பு வந்து அடுத்தவர்களை எச்சரிக்கை செய்வதற்காகவே பூமியில வந்து கொத்துகிறது. உண்மையிலேயே பாம்புகள் பால் குடிக்காது, முட்டை சாப்பிடும், நஞ்ச வெளியேற்றும். பாம்பின் கோரை பற்கள் எத்தனை முறை உடைத்தாலும் வந்து எவ்வளவு வயதானாலும் ஒரு வாரத்திற்குள் மீண்டும் முளைத்துவிடும். பூநாகம் என்ற ஒரு இனம் வந்து உலகத்திலேயே கிடையாது. இது பழமையான கதைகளின் அடிப்படையில் பூநாகம் என பெயர் பெற்றுள்ளதாம். சாதாரண பாம்பு வந்து ஆல்பெனிக்சம் குறைபாடு, அதாவது மெலனின் சுரப்பி இல்லாமல் இருப்பது, மற்றது லூசிசம் என்ற மரபணு குறைபாடு காரணமாகவே பாம்பின் தோல் வெளிர் நிறமாக மாறி வெள்ளை நிறமாக காட்சி தருகிறது. உண்மையிலேயே வெள்ளை நாகம் என்ற ஒரு வகை இல்லையா. பாம்புல விஷம் உள்ளவை, விஷமற்றவை என்ற வகைகள் இருந்தாலும் எந்த பாம்பு கடித்தாலும் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று முதல் உதவி செய்து கொள்வது தான் மிகவும் சிறந்தது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.